ஆத்ம அணு உன்னத அறிவு படைத்தது எவ்வாறு? ஒவ்வொரு வட்டத்திற்கும் ஒவ்வொரு அதிபதிகளை படைத்து அவர்களை மேற்பார்வை பார்க்க என்று யுக அதிபதிகளை படைத்து தீயவற்றை எவ்வாறு அழிக்கின்றனர், நல்லவற்றை எவ்வாறு பெருக்குகின்றனர் என்று ஆராய்ந்து எவ்வளவு அணுக்கள் மொத்தம் சிரசினில் உள்ளது, எவ்வளவு ஆற்றல் பிரிபட்டு வந்தது, எவ்வளவு பிரிபடவில்லை, எவ்வளவு வயர் வர தயார் நிலையில் உள்ளது, எவ்வளவு குருதியோட்டம் இன்றி உறங்குகின்றது, இன்னும் எத்தனை பிறவிகள் எடுத்தால் கணக்கினை நேர் செய்ய முடியும் போன்ற பலவித கணக்குகளை கையாள்கின்றன. ஓர் உன்னத நிலையில் உள்ள ஆத்ம அணு இச்செயலாற்ற அதற்கு செயலாளர்கள் பலர் தேவை. எனவே சத்தியயுக அணுக்கள் படைக்கப்பட்டுள்ளன. எனில் சத்தியயுக அணுக்களே ஒவ்வொன்றும் ஒரு செயலாற்றி ஆத்மாவிற்கு உதவியாக உள்ளது. எனில் சத்தியயுக அணுக்களை மட்டுமே தன் அருகே வைத்துக் கொண்டு மற்றவற்றை தள்ளியே வைக்கும். எவ்வாறு உயர்ந்த பதவியுடைய மனிதன் சிலரை மட்டும் தன்னுடைய பாதுகாப்பிற்கு மற்றும் தான் உரைக்கும் செயலினை ஆற்றிட என்று அருகில் வைத்து மற்றவர்களை தூரத்தில் எளிதில் அணுக முடியாமல் நிறுத்துகின்றானோ அவ்வாறே ஆத்ம அணுவும் செயலாற்றும். ஆத்மாவின் செயல்திறனும் படிநிலைகளும் எவ்வாறு அமையும்? ஆத்மாவின் செயல்பாடுகள் மற்றும் அணுக்களின் செயல்பாடுகளே வெளியே மாந்தர்களுக்கு செயல்திறனாய் வெளிப்படுகின்றது என்பதை யாரும் அறிவதில்லை. அனைத்து மானிடர்களும் அந்த அதி உன்னத அறிவாற்றல் படைத்த ஈச வழிவந்த ஆத்ம அணுவினை தாங்கியே நிற்கின்றனர். எனினும் சிலர் உயர்ந்த நிலையிலும் சிலர் தாழ்ந்த நிலையிலும் உள்ளதன் காரணம் யாது? அவை யாவும் சத்தியயுக அணுக்களின் வெளிப்பாடே. எனில் சத்தியயுக அணுக்களை ஆத்ம அணுவிடம் சிரசின் அணுக்களை பற்றி, அதாவது கணக்கு வழக்குகளை பற்றி உரைத்த வண்ணமே இருக்கும். ஆத்ம அணுவானது பொறுப்புகளை சத்தியயுக அணுக்கள் என அறியப்பட்ட பத்தாம் வட்ட அணுக்களிடம் ஒப்படைத்திருப்பதால் அவை தன் அதிகாரத்தை பயன்படுத்தி மனிதனை ஆள்கின்றது. அதாவது நிறைய ஆற்றல்களை பிரித்து தரும் மனிதனை உயர்த்தி வைக்கும் வாழ்வில் தீய உணவான மாமிசத்தை தவிர்த்து வைக்கும் பலர் உன்னத பதவிகளையும் நிலைகளையும் அடைந்திருப்பது கண்டிருப்பாய். பிராமணர்கள் என்று அறிந்த வழிமுறையில் வந்தவர்கள் இதற்கு ஓர் உதாரணம். ரிஷிகளின் பரம்பரையில் வந்தவர்களே அவர்கள். மாமிச உணவினை உண்ணாது தீய அணுக்களை பெருக்காது வாழ்வதால் தானாகவே பல நல்ல அணுக்கள் போராட்டமின்றி தன் ஆற்றல்களை பிரித்து மையத்திடம் ஒப்படைக்கின்றது. சத்தியயுக அணுக்கள் யாவும் ஒவ்வொரு பொறுப்பினை ஏற்று செயல்படுவதால் அவை தீர்மானித்துவிடும் என்ன பதவிகளை இவனுக்கு வழங்கலாம் என்று. ஆம், நல்ல ஆற்றல்களுடைய பல அணுக்கள் பிரிபட்டால் உடன் அவன் இல்வாழ்வில் உயர்ந்தோங்குவான். அரக்கர் உணவே மாமிசம். எப்படி? மாமிசம் உண்பவர்களே உயர்ந்த பதவிகளில் ஆற்றல் கொண்டே செயலாற்றுகின்றனர் இக்கலிகாலத்தில் என்றே எண்ணுகின்றாய். அது கலிபுருஷனின் விளையாட்டே. எவ்வாறு நிகழ்ந்தது இது என்று உணர்வாயாக.
திரேதா துவாபரயுகம் வரை செயல்களின் அடிப்படையிலேயே மாந்தர்கள் வாழ்ந்தார்கள். அந்தணர்கள் எனப்படுபவர்கள் தன் தர்மமாகிய வேதங்களில் உரைக்கப்பட்டுள்ளதை மக்களுக்கு எடுத்துரைத்தனர். வேள்விகள் மூலமும் மந்திர உச்சாரணங்கள் மூலமும் எண்ண அலைகளையும் தெய்வ வழிபாடுகளையும் வெப்ப கதிர்களையும் சிரசின் அணுக்களுக்கு பரிசாக அளித்தனர். அதன் மூலம் தூய்மையான நல்ல அணுக்களை ஆற்றல் மிக கொண்டு பெற்று திகழ்ந்தனர். அவர்கள் தாங்கள் பெற்று திகழ்ந்தது மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் என செயலாற்றி அணுக்களை பிரித்தெடுக்க உதவினர். வெளிச்செயல்கள் யாவும் உட்செயல்கள் எளிதாய் நடைபெற உதவிற்று. ஆனால் மெல்ல மெல்ல பலர் இச்செயலாற்ற மறந்தனர். வேறு வேறு பல செயல்கள் ஆற்றி நின்றாலும் பிறவி தொட்டு மாமிச உணவை உண்ணாது வாழ்தலே அவர்கள் அணுக்கள் நன்முறையில் செயலாற்ற உதவுகிறது. அவர்களிலும் பலர் இன்று மாமிச உணவு உண்டு தீய அணுக்களை பெருக்கி கீழிறங்கிவிட்டனர். அவர்களே முதலில் தண்டனை கூறியவர்கள். சத்தியயுக அணுக்கள் அத்தண்டனையை இல்வாழ்க்கையில் அவர்களுக்கு நிறைவேற்றித் தரும் ஒரு நாள். வேறு செயல்களை ஆற்றி நின்றவர்களும் கூட அக்காலகட்டத்தில் மாமிசம் உண்டது இல்லை. நாடாளும் அரசனும் அவரின் உதவியாளர்களும் கூட மாமிசம் உண் உண்ண மாட்டார்கள். அரக்கர்கள் என்று அறியப்பட்டவர்களே மாமிசம் உண்பார்கள். மாமிசம் உண்பதால் மட்டுமே அரக்கர்கள் ஆயினர் என்று அறியப்படலாம். பிறவிகள் கீழிறங்க கீழிறங்க இவ்வரக்கர்களே பலர் கலியுக மாந்தர்களாகி மாமிசம் உண்ண பழகிவிட்டனர். பின்னாளில் பல பின்னாளில் பலர் பல்கி பெருகத் தொடங்கிவிட்டனர். எனில் தன் சிரசின் அணுக்களுக்கு தீய உணவை தொடர்ந்து கொடுத்து வரும் மாந்தர்கள் யாவரும் விழித்துக் கொள்ளாததால் பிரளயத்தில் சிக்கி அழிவர். ஞானாலய வட்டத்தில் வந்து சேரும் நபர்கள் பெரும்பாலானோர் மாமிசம் உண்ணாதவர்களே என்று அறிவாயாக. அவ்வாறு உண்பவர்களில் சிலர் வந்தாலும் உடன் அகத்தியரால் ஆட்கொள்ளப்பட்டு உண்பதை விடுவி விடுப்பார்கள். அவர்கள் இப்பிறவியில் மட்டுமே அச்செயலை ஆற்றுபவர்களாக இருப்பார்கள்.